வணக்கம். மாடி தோட்டத்தில் மண்கலவை தயார் செய்வது எப்படி என்று வருத்தப்படும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நான் ஏற்கனவே ரெண்டு பார்ட்டில் வந்து தேங்காய் சாரி மண்ணுக்கும் செம்மண்ணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டில். ரெண்டாவது பார்ட்டில் தேங்காய் நாருக்கும் வெறும் தேங்காய் நாருக்கும் தொழு உரம், தேங்காய் நார் மண் தொழு உரம், இதுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்றது செகண்ட் பார்ட்டில் போட்டிருக்கேன். இது தேர்ட் பார்ட்டு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தேங்காய் நார் மட்டும், தேங்காய் நார் தொழு உரம் ப்ளஸ் தேங்காய் நார் அப்புறம் காய்ந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இலைமக்கு உரம், அதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் எடுத்துக்கிற செடி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே சோளம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதோடைய மண்கலவை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இது வெறும் தேங்காய் நார் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் நார் கூட தேங்காய் நார் ரெண்டு மடங்கு, தொழு உரம் ஒரு மடங்கு, வேப்பம் புண்ணாக்கு, மண் நான் இதில் எடுத்துக்கவே இல்லை. அசோஸ்பரிலும் சூடோமோனாஸ் பாஸ்போபாக்டீரியா ட்ரைகோட்ரமா விரிடி இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன், தொழு உரம் ஒரு மடங்கு. அதாவது தேங்காய் நார், தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, உயிர் உரங்கள் இதெல்லாமே சேர்த்த மண்கலவை, மண்ணே இல்லாத இது மண்கலவை. இதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இது சோளம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். இதோடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி, அதாவது ஹைட்டு சொல்கிறேன் நான், வளர்ச்சின்றத பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இது பாருங்கள், இதுவும் அதே தான், தேங்காய் நாரில் தான். இப்போ இதில் வளர்ச்சி அதிகமாக இருக்குது, ஆனால் அதோடைய காய்கள், அதாவது சோளம் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்குது பாருங்கள். ஆனால் ஹைட்டாக வளர்ந்து போச்சு பாருங்கள், சோளம் வந்திருக்கு. இதில் பாருங்கள், இதே மாதிரி இதுலேயும் சோளம் வந்திருக்கு. மீடியம் சைஸ் திட்டமானது இது. ஆனால் வளர்ச்சி ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நாரில் வந்து வேர்கள் வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு உண்டான இது அமைச்சு கொடுக்காது. அதனால் நல்லாவே வளர்ந்துடும் வேர்கள். சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா வேர்கள் வந்துட்டு அதுக்கு அதிகமாகவே வரும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். வேர்கள் வந்துட்டு ஃப்ரீயாக போகிறதுக்கு வழி, அதே மாதிரி சத்துக்களை வந்துட்டு ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழிவகுக்கும்.
தேங்காய் நார். அதனால தான் உங்களுக்கு வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இதில் சைடு கிளப்பு கூட வந்திருக்கு. இதில் இதில் பாருங்கள், இது ஒரு செடி தான் போட்டேன் நான். இது சைடில் கிளப்பு கூட வந்திருக்கு. இதுலேருந்து உங்களுக்கு சோ கதிர் வந்து சோளம் வரும். இப்போ இதோடைய வளர்ச்சி வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. இப்போ அடுத்தபடியாக நம்ம தேங்காய் நார் இலைமக்கு உரம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே, இதுக்காக நான் எடுத்துக்கிட்டு என்ன கலவை என்னன்னு பார்த்தீங்கன்னா வே தேங்காய் நார். இதுக்கு அடியில் நான் வந்து இலைகளை வந்து காய்ஞ்சி போன இலைகளை வந்துட்டு முன்னாடியே கொட்டி விட்டுட்டேன். கொட்டி விட்டுட்டு அதில் வந்துட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டு, புளிச்ச தயிர், அப்புறம் சூடோமோனஸும் அசோ ட்ரைகோட்ரோமா விரிடி இது எல்லாமே வந்துட்டு போட்டு இலை மக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி நான் நல்லா போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் மண் மட்டும் போட்டுட்டு மக்கிறதுக்கு அதுக்கு மேலே தேங்காய் நாரை போட்டு நல்லா மக்க வச்சுட்டேன். ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்கும் மக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ இதுக்கு அடியில் வந்து இலைகள் இருக்குது, அதெல்லாமே மக்கிட்டு இருக்கும். நான் எப்படியும் குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாவது ஆகும், நாலு மாதம் மக்கிட்டு இருக்குன்னு வச்சிங்களேன். அது கூட இலை மக்கு இலைகள், காய்ந்த இலைகள் ப்ளஸ் தேங்காய் நார், இதோடைய கலவை தான் நான் வந்து இதில் எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அடியில் மக்கி அதை பாருங்கள், ஹோலாக உள்ளே இறங்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே உள்ளே போகுது பாருங்கள். உள்ள இலைகள் வந்து மக்கிட்டு உள்ளே இறங்கும். இலைகள் வந்து மக்கும்போது என்ன ஆகும்னா இது வந்து உள்ளே வா உள்ளே இறங்கும், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த கலவையை நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது இலைமைக்கு உரம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இந்த என்பிகே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செடிக்கு செடிக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே வந்துட்டு இலைமக்கு உரத்தில் இருக்குது. தேங்காய் நாரோட இலைமக்கு உரத்தை சேர்த்து நான் அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் நான் சோளத்தை எடுத்துக்கிட்டேன். அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது பார்ப்போம். நல்லாவே வளர்ச்சி அந்த வெறும் தேங்காய் நாரில் இருக்கிற அளவுக்கு இது வளர்ந்துருக்கு. ஆனால் காய்கள் வந்துட்டு சோளம் வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பாருங்கள். ஓகே, இப்போ இதில் என்ன ரிசல்ட் அப்படின்னு வந்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் இதுக்கு என்ன ரிசல்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னேன்னா, வெறும் தேங்காய் நாரை மட்டும் எடுத்துக்காமல் அது கூட இலைமக்கு இலைகளை காய்ந்த இலைகளை வந்து போகிறதுனால உங்களுக்கு நல்லாவே வந்து வளர்ச்சி அடைஞ்சு அதுக்கு சோளக்கதிரும் வந்து நல்லாவே இருக்குது. செடிகள் வந்துட்டு பொதுவாக நல்லாவே வளர்ந்துருக்கு. அதனால் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இலைமக்கு உரத்தோடு சேர்த்து நம்ம தேங்காய் நாரை போட்டு வளர்க்குறது ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதோடைய வளர்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வெறும் தேங்காய் நார் அப்புறம் அதில் இலைமக்கு இலைமக்கு சேர்த்து தனித்தனியாக நம்ம போட்டு அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அதில் பெஸ்ட்டு நான் இலைமக்கு உரத்தோடு சேர்த்து போடுறது தான் நல்லது அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ நம்ம மூணு பார்ட்டாக பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் மண் செம்மண்ணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன, அதில் வந்து நான் செம்மண்ணை பெஸ்ட்டுன்னு சொன்னேன். ரெண்டாவது வெறும் தேங்காய் நார், தேங்காய் நார் மண்ணோடு சேர்த்து கலந்த கலவையில் எப்படின்னு பார்த்தோம். அதில் மண்ணோடு கலந்து போடுறது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொன்னேன். இதில் வெறும் தேங்காய் நார் இலை காய்ந்த இலைகளை கொண்டு எப்படி போடலான்னு சொல்லிட்டு பார்த்ததில் நான் காய்ந்த இலைகளோட தேங்காய் நார் சேர்த்து போடுறது பெஸ்ட்டுன்றதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தோட எல்லாத்தையுமே ஃபைனலாக பார்த்துட்டு அதில் வந்துட்டு சிம்பிளாக மாடி தோட்டத்துக்கு என்ன போடலான்றதை நம்ம ஃபைனல் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதில் எல்லா வளர்ச்சியும் காட்டிட்டு அதில் எது பெஸ்ட்டு, எந்த வழியை தேர்ந்தெடுக்கலான்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பார்ட்டில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.